ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை அளிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்
மத்தேயு அதிகாரம் பதினெட்டு, இறைவசனம் முப்பத்தி ஐந்து. உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார்.
ஜெபம். அன்பு நேசரே, உம்மை வாழ்த்தி போற்றி துதித்து ஆராதிக்கின்றோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, இன்று இந்த ஜெபவேளையில் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களையும் உமது பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தூய ஆவியே, எங்களுக்குள்ளும் எங்கள் குடும்பத்துக்குள்ளும் சமாதானத்தின் ஆவியை ஊற்றும். அன்பு தந்தையே, இந்த காலகட்டத்தில் எங்கள் சகோதர சகோதரிகளிடம் உலகமயமான காரியங்களுக்காக கோபத்தையும் வெறுப்பையும் காட்டியதற்காக எங்களை மன்னியும். இந்த உலகில் பல குடும்பங்களில் பணம், பதவி, புகழ் ஆகியவற்றால் உறவுகளில் விரிசல்கள் ஏற்பட்டு உள்ளது. அவர்களை தொடும். ஒருவேளை அவர்கள் பலவீனத்தால் தவறு செய்திருந்தால் இந்த ஜெபவேளையில் அவர்களோடு பேசும். அவர்கள் அதை உணரும் பொழுது உம் தூய ஆவியின் துணை கொண்டு அவர்கள் உறவுகளில் உள்ள விரிசல்களை சரி செய்து பணம், பதவி, புகழை விட அன்பின் உறவுகளே மேன்மையானது என்று உணர செய்யும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாமல், உம்மை போன்ற தாழ்ச்சியான மனநிலைமை இல்லாமல், வீண் கௌரவம், கோபம், மனஸ்தாபம் போன்றவற்றால் சண்டை இட்டுக்கொண்டு ஒருவருக்கு ஒருவர் துன்பத்தில் உழலும் போது கூட உதவிக்கு வராமல் சுயநலமான வாழ்வை வாழ்ந்து கொண்டு உம்மை நாங்கள் காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். பிறர் செய்த தவறுகளை நாங்கள் மன்னிக்காவிட்டால் எங்கள் விண்ணக தந்தையும் எங்கள் தவறுகளை மன்னிக்க மாட்டார் என்பதை நாங்கள் உணர வேண்டும். உம் வழி நடந்து நிலைவாழ்வு அடைய எங்களுக்கு உம்முடைய கிருபையை தாரும். ஆமேன்.